அனைவருக்கும் இனிய வணக்கம். விண்வெளியில் காராமணி பயிர் விதைகள் முளைக்க செய்து இஸ்ரோ சாதனை. நாட்டின் சொந்த விண்வெளி மையம் அமைக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக நுண் புவியீர்ப்பு விசையில் காராமணி விதைகளை வெற்றிகரமாக முளைக்க வைத்துள்ளது இஸ்ரோ. PS4 இயந்திரத்தில் CROPS ஆய்வு கருவியில் வைக்கப்பட்டிருந்த காராமணி பயிர் விதைகள் வெற்றிகரமாக முளைக்க தொடங்கியுள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. எதிர்கால தேவையை கருத்தில் கொண்டு பாரதிய அந்தரிக்ஷ ஸ்டேஷன் என்னும் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தை 2035ஆம் ஆண்டுக்குள் விண்வெளியில் நிறுவ இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் இஸ்ரோ முடிவு செய்துள்ளது. இந்த திட்டத்தின் முதல் கட்டமாக விண்கலங்கள் 2028இல் விண்ணில் செலுத்தப்பட உள்ளன. அதற்கு முன்னோட்டமாக space டாக்கிங், அதாவது ஸ்பைடெக்ஸ் என்று கூறப்படும் space டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட் என்னும் திட்டத்தின் கீழ் விண்வெளியில் விண்கலங்களை ஒருங்கிணைக்கும் பரிசோதனை மேற்கொள்ள இஸ்ரோ முடிவு செய்தது. இதையடுத்து ஸ்பேஸ்டெக்ஸ் ஏ, ஸ்பேஸ்டெக்ஸ் பி ஆகிய இரு விண்கலங்களும் PSLV C60 rocket மூலமாக ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள ஏவுதளத்திலிருந்து கடந்த டிசம்பர் 30ஆம் தேதி விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டது. தற்போது இவ்விரு விண்கலங்களும் ஒரே சுற்றுவட்ட பாதையில் 250 மீட்டர் இடைவெளியில் ஒன்றன் பின் ஒன்றாக வலம் வருகின்றன. தொடர்ந்து இவற்றின் தூரம் படிப்படியாக குறைக்கப்பட்டு இன்று இரண்டும் ஒன்றுடன் ஒன்று இணைவதாக இருந்தது. ஒரு சிறிய தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இன்று ஒன்றுடன் ஒன்று இணைவது தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இந்நிலையில் விண்வெளியில் வலம் வரும் ஸ்பேஸ்டெக்ஸ் பி விண்கலம் தனது கேமரா மூலம் எடுத்துக்கொண்ட செல்பி வீடியோவை இஸ்ரோ தற்போது வெளியிட்டது. இதற்கிடையே PSLV-C ராக்கெட்டின் இறுதி பகுதியான PS4 இயந்திரத்தில் POEM PSLV orbital experimental module என்னும் பரிசோதனை முயற்சிக்காக 24 ஆய்வு கருவிகள் பொருத்தப்பட்டிருந்தன. இவை பூமியை வலம் வந்தபடி அடுத்த சில மாதங்களுக்கு செயற்கை நுண்ணறிவு, உயிரி தொழில்நுட்பம் தொடர்பான ஆய்வுகளை விண்வெளியில் முன்னெடுக்க இருக்கின்றன. அவற்றில் இஸ்ரோ வடிவமைத்த robotic arm, debris capture robotic arm, CROPS Compact Research Module for Orbital Plant Studies ஆகிய ஆய்வு கருவிகள் வெற்றிகரமாக செயல்பட்டு வருவதாக தகவல் கிடைத்துள்ளது. இது குறித்து இஸ்ரோ விஞ்ஞானிகள் கூறும்போது, சிறிய அளவிலான கைகள் போன்றுள்ள ரோபோட்டிக் ஆர்ம் கருவி செயல்பட்டு வருகிறது. இதன் மூலம் விண்ணில் நகர்ந்து செல்லும் சோதனை செய்யப்பட்டு வருகின்றன. எதிர்காலத்தில் விண்வெளி ஆய்வு மையம் அமைக்கப்பட்டால் அதிலுள்ள பழுதுகளை சரிபார்த்தல் உள்ளிட்ட பணிகளை எளிதில் செய்ய ரோபோட்டிக் ஆர்ம் உதவும். அதேபோல் விண்வெளி சூழலில் தாவரம் வளர்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆராய்வதற்காக அனுப்பப்பட்ட CROPS கருவியில் வைக்கப்பட்ட காராமணி பயிர் வகைகள் அதன் விதைகள் முளைக்க தொடங்கியுள்ளது. தொடர்ந்து அவை வளர ஆரம்பிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. தற்போது முளைத்து அதனுடைய இலை நன்றாக வளர்ந்து வருகிறது. விண்வெளிக்கு கொண்டு செல்லப்பட்ட பயிர் விதைகளில் முதல் இலை வெளிவந்துள்ளது. இதை இஸ்ரோ CROPS சோதனை திட்டத்தின் மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. விண்வெளியில் தாவரங்கள் வளர்வதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன என்பது குறித்து ஆய்வதற்காக இந்த ஆய்வு திட்டம் செயல்பட தொடங்கியுள்ளது. விண்வெளி உயிரியல் என்பது ஒரு ஆராய்ச்சி துறை. இது விண்வெளி சூழலில் உயிரினங்களில் வாழ்க்கை முறை எப்படி இயங்குகிறது என்று ஆராய்வதுடன் அதை பூமியின் வாழ்க்கை சூழலில் எப்படி பயன்படுத்தலாம் என்ற தொழில்நுட்பமும் இதன் மூலம் தெரிய வரும். விண்வெளி உயிரியல் என்பது மைக்ரோ கிராவிட்டி, கதிர்வீச்சு மற்றும் பிற சுற்றுச்சூழல் அழுத்தங்கள் போன்றவை விண்வெளியில் தாவரங்கள் எப்படி தகவமைத்து செயல்பட்டு வளர்கின்றன என்பதை ஆய்வு செய்வதாகும். பூமிக்கு அப்பாற்பட்ட உயிரினங்கள் வாழ்க்கை சாத்தியமாகுமா என்பதும் இந்த ஆய்வில் தெரிய வரும். விண்வெளி பயணத்தின் போது மனித உடலில் மற்றும் உளவியல் போன்ற உயிரியல் அமைப்புகளில் ஏற்படும் மாற்றம், கதிர்வீச்சினால் புற்றுநோய் ஏற்படுத்துவதை தடுப்பது எப்படி போன்ற ஆய்வுகளும் இந்த ஆய்வு திட்டத்தில் அடங்கும். மேலும் இது போன்ற அரிய தகவலுடன் நாளை சந்திப்போம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.